இப்போ அடுத்தது நம்ம உயிரை பற்றி பார்க்குறோம். உடல் நலம் பார்த்துட்டோம், மன வளத்துக்கு தியானம் பார்த்துட்டேன். அடுத்தது உயிர் வளம். உயிர் வளத்துக்கு kayakalpam அப்படின்னு ஒரு பயிற்சி இருக்குது. காயம்னா உடம்பு, கல்பம்னா உறுதி. அதாவது இந்த உடம்புக்குள்ள உயிர் வந்து அப்படியே ஓடிக்கிட்டு இருக்கு. ஒரு மு ஒரு பசுவோட முடி, வால் முடி எடுத்து அதை வந்து ஒரு லட்சம் கூறு போட்டால் அது எந்த அளவு இருக்கோ அந்த அளவு தான் உயிரோட அளவு. அப்போ அது கண்ணுக்கே தெரியாது. இப்போ உயிர் போயிருக்குன்னா சில பேருக்கு வாயால் போகும், கண்ணால் போகும், துரியம் உச்சந்தலையில தலை வழியாக போகும், இப்படி பல வழியில போகுது. அப்போ ஏன்னா கண்ணுக்கு தெரியாத உயிர். இந்த உயிரை எப்படி வளமாக வச்சுக்கிறது நம்ம பார்க்குறோம். சில பேர் நோய்வாய்ப்பட்டு சில கொஞ்ச நாள் வாழ்வாங்க, ஆனால் உடம்பு நல்லா இல்லாமல் கஷ்டப்பட்டு வாழ்ந்து இப்படி தான் போவாங்க. ஆனால் ஒரு ஒரு நாளைக்கு இன்னைக்கு தான் போகணுன்றது அன்னைக்கு கண்டிப்பாக போய் தான் ஆகும், அது உண்மை. அப்புறம் இறைவன் நமக்கு கொடுத்தது மூச்சு தான். நீ இத்தனை மூச்சு உனக்கு வாழ்நாளில் அவ்வளவுதான். இப்போ ஆமை இருக்குன்னா அது ஒரு தடவை தண்ணி மூச்சை எடுத்துக்கிட்டு தண்ணிக்குள்ளே போயிடும். போயிட்டு அப்புறம் ரொம்ப நேரம் கழிச்சு தான் மேலே வந்து த மூச்சு எடுக்கும். அது முந்நூற்றி ஐம்பது வருஷம் உயிரோட வாழும். அது மாதிரி முதல்ல இருக்குன்னா அதுவும் தண்ணிக்கு மேலே வந்து ஒரு தடவை மூச்சை எடுத்துக்கிட்டு உள்ளே போயிடும். அது முந்நூறு வருஷம் வாழும். அப்போ இதுலேருந்து என்ன தெரியுது? மூச்சு தான் முக்கியம். அதுக்கு மூச்சு பயிற்சி. நான் யார் லாங்காக மூச்சு விடுறாங்களோ அவங்களுக்கு ஆயுள் அதிகம், உயிர் வந்து ரொம்ப நாளைக்கு இருக்கும். அதே நாய் பாருங்க, சீக்கிரம் சீக்கிரம் மூச்சு விடும், பன்னெண்டு வருஷம் தான் நாயோட ஆயுள். சரி, இந்த உயிரை எப்படி வளமாக வச்சுக்கிறது அப்படின்னு kayakalpa பயிற்சின்னு சொல்லியிருக்காங்க. அது வந்து இப்படி தனியாக சொல்ல முடியாது, அதுக்குன்னு ஒரு தனி கிளாஸ் இருக்குது எங்களுக்கு. ஒரு த்ரீ ஹவர்ஸ் கிளாஸ் இருக்குது. அதை வந்து டீனேஜ்லேருந்து தான் ஆரம்பிப்போம். அவங்களுக்கு எப்போ இந்த வைட்டல் ஃப்ளூயிட் வந்து செக்ரேஷன் ஆகுதோ அப்போ, ஏன்னா அதில் தான் உயிர் கலந்து இருக்குது. அதை பற்றி சொல்கிறதுக்கு ஒரு தனியாக ஒரு மூணு மணி நேரம் கிளாஸ் இருக்குது. ரொம்ப எலாபரேட்டாக அதை நாங்கள் அப்போ நடத்துவோம். நடத்தி முடித்த பிறகு நிறைய பேர் வந்து ஐயோ இத்தனை விஷயம் இருக்கா இதில், எங்களுக்கு தெரியவே இல்லைங்க அப்படின்னு அதை கேட்டுட்டு இருப்பாங்க. அதாவது வெளியில் அண்டத்தில் வந்து அது வந்து வான்காந்தமாக இருக்குது, உடம்புக்குள்ள உயிர் சுற்றும் போது ஜீவகாந்தமாக சுத்து சுத்துது. அதாவது ஒரு டர்பன் சுத்துதுன்னா அதுலேருந்து ஒரு காந்தம் கிடைக்குது, கரண்ட் கிடைக்குது. அது மாதிரி உயிர் என்ன பண்ணுதுன்னா தானும் சுத்துது, உடம்புக்குள்ளேயும் சுற்றி வந்துட்டு இருக்குது. அதோட மையம் தான் மூலாதாரம். இந்த மூலத்துக்கே ஆதாரம் அதோட மையம். நம்மளோட முதுகுத்தண்டோட கடைசி பகுதி ஒரு எலும்பு இருக்கு, அந்த இடத்துல தான் உயிர் சக்தி வந்து நிறைய நிறைஞ்சிருக்கு. அப்போ நம்ம ஒன்பது மைய தவம்னு ஒரு தவம் பண்ணுறோம், மூலாதாரத்தில் பண்ணுவோம். மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிப்புரகம், அநாதகம், விசுக்தி, ஆகினை, துரியம், ஏழு சக்கராசனம் நம்ம உடம்புல இருக்கு. அதாவது இந்த மூலாதாரம் விநாயகருக்குள்ள சக்கரான்னு சொல்லுவாங்க, மண்ணுக்கான ஆதாரம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த இடத்துல உயிர் சக்தி வந்து நமக்கு நிறைய ப்ரொடியூஸ் ஆகுது. இது வந்து எந்த அளவுக்கு உயிர் சக்தி நம்ம உடம்புல நிறைய இருக்கோ அந்த அளவுக்கு நம்ம எனர்ஜியா இருப்போம், இளமையா இருப்போம். உயிர் சக்தி குறைய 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 ஏஜும் ஆயிடும், தள்ளாடுவோம். அப்போ நம்ம உடம்ப நடத்துறதே அதுதான். இப்போ ஒருத்தர் டிவி பார்த்துட்டு இருக்காங்க, அது ஒரு இருபத்தஞ்சு வயசு பையன் டிவி பார்க்குறதுக்கும் ஒரு அறுபத்தஞ்சு வயசுக்காரங்க டிவி பார்க்கறதுக்கு வித்தியாசம் இருக்கும். அவங்க ஒரு அவங்க ஒரு பத்து மணி வரைக்கும் தான் பார்க்க முடியும், அப்படியே தூக்கம் வந்துடும். அதுக்கு என்ன அர்த்தம்னா உயிர் அந்த உடம்ப நடத்துகிற அளவுக்கு தான் அந்த உயிர் இருக்கு. அந்த உயிர் சக்தி வந்து நிறைய போயிட்டு கண் வழியா காந்தமாக வெளியே போயிட்டு அப்போ என்ன பண்ணுவோம், அது ஆட்டோமேட்டிக்காக இறைவனே தூக்கத்தை கொடுத்துட்றாரு, நீ ரெஸ்ட் எடு. தூங்கும் பொழுது திருப்பி எனர்ஜி கிடைக்குது, உயிர் சக்தி வந்து நமக்கு இம்ப்ரூவ் ஆகுது.
ஆனால் அந்த சின்ன பையன் நைட்டு ஃபுல்லாக பார்க்க சொன்னோட பார்த்துட்டு இருப்பான். அவனுக்கு உயிர் சக்தி நிறைய இருக்குது. இதுதான் வந்து வித்தியாசம். உயிரை பற்றி நம்ம சொல்லணும்னா ஒரு வித்தியாசம் நமக்கு தெரியறதுக்கு. அப்புறம் இந்த உயிர் சக்தியை நம்ம நல்லா வளமாக வச்சுக்கிட்டோம், இந்த பயிற்சியை பண்ணி நல்லா வளமாக வச்சுக்கிட்டோம்னா என்னென்ன நோய் வராது அப்படின்னா, கண் பார்வை நல்லா தெரியும், காது நல்லா கேட்கும், ஸ்கின்னில் வந்து சுருக்கம் வராது, இளமையாக இருக்கலாம். நூற்றி இருபது ஆண்டு நோயின்றி வாழலாம். மனிதனோட ஆயுளே நூற்றி இருபது தான். ஆனால் இது இப்போ நூறு அப்படின்னு ஆக்கிட்டாங்க. ஆனால் சின்ன வயசுலேருந்து பயிற்சி பண்ணுறவங்க நூற்றி இருபது ஆண்டு இருக்கிறாங்க. சைனாவில் அங்கெல்லாம் பார்த்தா நூற்றி ரெண்டு ரொம்ப ஜாலியாக சொல்கிறாங்க, ஒன் not two என்னோட ஏஜ் அப்படின்ட்டு எல்லாம் டிரைவ் பண்ணிட்டு போகிறாங்க, டிரைவிங்கே பண்ணுறாங்க. ஆனால் நம்ம நாட்டில் தான் அந்த மாதிரி வந்து ரொம்ப ரேர், அவ்வளவு இல்லை. சரிங்களா? அதுக்கு என்ன காரணம்னா உயிர் சக்தியை வந்து நல்லா வச்சுக்கிறது தான். அப்புறம் பைல்ஸ் வராது, அப்புறம் நீ இது சுகர் இருக்காது, ப்ரெஷர் இருக்காது, ஹார்ட் பிரச்சனை இருக்காது, வீசிங் லங்ஸ் பிரச்சனை இருக்காது, ஹெரனியா இருக்காது. ஏன் பெண்களுக்கு ஏற்படக்கூட மாதவிடாய் பிரச்சனை கூட அதில் இருக்காது. குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை கிடைக்கும் அந்த பயிற்சியில். அப்படி ஒரு பயிற்சி அது, அருமையான பயிற்சி. ஏன்னா உயிர் சக்தி தானே அதுவும், அப்படியான பயிற்சி. அப்போ இன்னும் நான் இப்போ சொன்னது கம்மி தான். இது தவிர இதில் நியர்லி ஒரு த்ரீ ஹண்ட்ரட் டிசஸ் சொன்னது சொல்லாதது எல்லாமே கிளியர் ஆகிடும். இது ம்
சிம்பிளாக காயகல்பத்தை சிம்பிளாக ஒரு ரெண்டு நிமிஷத்தில் சொல்லுங்கள்.
அதான் காயக்கல்பங்கிறதுங்க ஒரு பயிற்சி. அதாவது நம்மளுடைய ஆனஸ் பாயிண்ட்டு, மலவாய், அந்த இடத்துல நம்ம உடம்புல மொத்தம் எழுபத்தி ரெண்டாயிரம் நரம்புகள் இருக்கு. அந்த எரு எழுபத்தி ரெண்டாயிரம் நரம்புகளில் ஐம்பத்தி ரெண்டாயிரம் நரம்பு அந்த இடத்துல தான் முடியுது. அந்த இடத்துல தான் நம்ம பயிற்சி பண்ண போகிறோம். அந்த இடத்துல பயிற்சி பண்ணும்போது என்ன ஆகுதுன்னா, அந்த அந்த இடத்த சுருக்கி விரிப்போம். அது எத்தனை நாலு செகண்ட் சுருக்குறோம், ஒரு ஒரு செகண்ட் சாரி நான் ஒரு செகண்ட் சுருக்குறோம், நாலு நாலு செகண்ட் சுருக்குறோம், ஒரு செகண்ட் விடுறோம். விட்டு இது மாதிரி பத்து முறை செய்வோம். செஞ்சுட்டு அதை ரெண்டாக பிரிக்கிறோம். அஸ்வனி முத்திரை, ஓஜஸ் அப்படின்னு பிரிக்கிறோம். அஸ்வனி முத்திரை, அதுக்கு பேர் முத்திரை, அந்த சுருக்கிறதுக்கு பேர் அஸ்வனி முத்திரை. இதை ஒரு மூணு போஸில் காலையில் செய்கிறோம், ஈவினிங் ஒரு மூணு போஸில் செய்கிறோம், நைட்டு தூக்கம் வரலன்னா ஒரு போஸில் இருக்குது செய்ய போகிறோம். இதுக்கு ஸ்லீப்பிங் டேப்லெட் எடுக்கிறவங்க கூட இது செஞ்சாங்கன்னா சரியாயிடும். நிறைய பேர் பிபி சுகர்காரங்களாம் வந்து நாங்கள் இந்த பயிற்சியை கொடுத்து இப்போ டேப்லெட்லாம் விட்டுட்டு நல்லா சந்தோஷம் ஜாலியாக இருக்கிறாங்க. சரிங்களா? இன்னும் ஒரு சிம்பிளாக இது சொல்லணும்னா, இது இளைஞர்களுக்கு விருந்து, முதியவர்களுக்கு மருந்து அப்படின்னு சொல்லுவோம். ஏன்னா நான் நிறைய இப்போ டைவர்ஸ் அது இதுன்னு ஏற்படுது இல்லையா, அந்த டிவோர்ஸ் எல்லாம் ஏற்படாமல் இது தடுக்கும். அப்படியாப்பட்ட ஒரு பயிற்சி தான் இந்த kayakalpam. இதுக்கு அதாவது அஸ்வனி முத்திரை ரெண்டும் சொல்லியிருக்கிறேன். அஸ்வனி முத்திரை, இன்னொன்று ஓஜஸ். அஸ்வனி முத்திரை அப்படின்னா என்ன? குதிரை. அஸ்வனினா குதிரை, அஸ்வமேத யாகம் அப்படின்னு சொல்லுவாங்க அந்த காலத்துல. அப்போ அஸ்வனினா குதிரை சாணம் போட்டுட்டு நல்லா சுருக்குமா. பத்து முறை குதிரை சுருக்கிடுச்சுன்னா அது சிக்ஸ்டி கிலோமீட்டர் வேகத்துல நூறு கிலோமீட்டர் நான் ஸ்டாப்பா ஓடும். இருக்கிறே நல்லா ஓடக்கூடிய ஸ்ட்ராங்கான ஒரு அனிமல் எதுனா குதிரை தான். அது நிற்கும் போதே தலையை அப்படி தூக்கி கம்பீரமா தான் நிற்கும். அது மாதிரி ஓடுனாலும் நல்லா ஓடும். அது வால் பார்த்தீங்கன்னா அப்படியே வெட்டி விட்ட மாதிரி இருக்கும், அதான் போனிட்டெயில். அடுத்து உடம்பு பார்த்தீங்கன்னா ஷைனிங்காக இருக்கும். அப்புறம் குதிரை வந்து படுத்து தூங்காது, நின்றுக்கிட்டே தான் தூங்கும். இதெல்லாம் குதிரையோட கேரக்டர். சில பேர் வந்து வழங்கா முடியலாம் சொல்ப்பாரு, குதிரை மாதிரி போகுது பாரு இந்த பொண்ணு அப்படிலாம் சொல்லுவாங்க. அது மாதிரி அப்போ அந்த குதிரைக்குள்ள சக்தி நமக்கு கிடைக்குது இந்த பயிற்சி பண்றதுனால. சரிங்களா? அப்ப உடம்புக்குள்ள எல்லா நோயும் சரியாயிடும், இளமையோட இருப்போம். முக்கியமான ஒண்ணு இளமை. இன்னும் கலர் கூட வரும். என்னன்னா இதை வந்து நம்ம சித்தர்களை என்ன சொல்றாங்கன்னா, உருத்தரித்த நாடியில் ஒடுங்குகின்ற வாயுவை கருத்தினால் இருத்தியே கபாலம் ஏற்ற வல்லீரே விருத்தரும் பாலராவார் மேனியும் சிவந்திடும் அருள் தரித்த நாதர்பாதம் அம்மை பாதம் உண்மையே அப்படின்னு சிவவாக்கியர் பாடுறாரு. அது சிவவாக்கியர் ஏன் வந்துச்சுன்னா அவர் பேர் கிடையாது, அது அவர் வந்து சிவன் சக்தியை பத்தியே தான் எல்லா பாட்டும் பாடியிருக்கிறாரு. அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, உருத்தரித்த நாடி, நம்ம உடம்புல எழுபத்தி ரெண்டாயிரம் நாடி ஓடுதுன்னு சொன்னா நாடி நரம்புகள், அதுல உருத்தரித்த இந்த உருவம் தரித்த நாடி, அந்த நாடி உருத்தரித்த நாடியில் ஒடுங்குகின்ற வாயுவை இந்த பயிற்சி பண்றப்ப என்ன ஆகுது, அந்த அது வாயு ஃபார்ம்ல அந்த உயிர் சக்தி அப்படியே கடையப்பட்டு வாயு ஃபார்ம்ல மேல வருது. அதை ஒடுங்குகின்ற வாயுவை கருத்தினால் இருத்தி மனசால இருத்தி கபால ஏற்ற வள்ளீரோ மூ மூளைக்கு கொண்டு வந்தோம்னா, கபாலத்துல கொண்டு வந்தோம்னா விருத்தரும் பாலராவார், வயசானவங்க கூட இளமையாயிடுவார். விருத்தரும் பாலராவார், மேனியும் சிவந்திடும், கலர் வரும், நல்ல கலர் வரும். ஏன்னா பிளட் பியூரிஃபை ஆயிடும். அப்போ உடம்புல இரு முகத்துல இருக்க பிம்பிள்ஸு மங்கு அது இது எல்லாம் போயிடும், ஸ்கின் அப்படியே கிளியர் ஆயிடும். அப்படி ஒரு பயிற்சி. அதைத்தான் இவரு இப்படி பாடுனால அவரு அதுவும் என்ன சொல்றாரு, ஆஹ் விருத்தரும் பாலராவார் மேனியும் சிவந்திடும் அருள் தரித்த நாதர் பாதம் அம்மை பாதம் உண்மையேன்னு சொல்றாரு. நான் வணங்கக்கூட வணங்கக்கூடிய சிவன் சக்தி மேல ஆணைங்கிறார், சத்தியம்னு சொல்றாரு. அப்ப எவ்வளவு கன்ஃபார்மா சொல்றாரு. அதை வந்து எப்படி சொல்லி கொடுக்குறது தெரியல சித்தர்களுக்கு, பாடலா பாடி வச்சுட்டு போயிட்டாங்க. மகரிஷி தன்னோட உடம்பே அதுக்கு ரிசர்ச்சுக்கு எடுத்து நாற்பது வருஷம் ரிசர்ச் பண்ணி இதை மக்களுக்கு எப்படி எளிமையா சொல்லி தருதுன்னு கண்டுபிடிச்சுதான் இதை சொல்லி கொடுத்துருக்காரு.
டெய்லி செய்யணுமாம்மா? கா காலை ஒரு
டெய்லி செய்யணும். காலையில ஒரு முறை, ஈவினிங் ஒரு முறை, நைட்டு தூக்கம் வரலைன்னா செய்யணும். அது எம்டி ஸ்டமக்கில் தான் செய்யணும். சாப்பிட்டு மூணு மணி நேரம் குறைஞ்சது, இல்லைன்னா நாலு மணி நேரம் கழிச்சு பண்ணுனா ஆ ஆ முன்ன பின்ன கிடையாது.
முன்ன பின்ன
காலையில சாப்பிட்றதுக்கு முன்னாடி பண்ணுறது பெஸ்ட்டு. அதோட சாப்பாடை கையில் வச்சுக்கிட்டு, சாப்பாடு இப்போ ச இட்லி சாப்பிட்றேன், இட்லி எடுத்து சட்னியை தொட்டு கையில் அப்படி வச்சுக்கிட்டு பத்து aswini mudra ஒரு ஓஜஸ் போட்டுட்டு அதை சாப்பிட்டோம்னா அந்த ஃபுட்டில் ஏதாவது நமக்கு சேராதது இருந்தால் கூட நமக்கு நல்லாயிடும். இதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் நான் பார்த்தது, கோயிலில் பத்து மணிக்கு பஜனை நடந்துட்டு இருக்கு, ரொம்ப லேட் ஆயிட்டு. அப்போ நாங்கள் வந்து என்னோட ஸ்டூடெண்ட் ஒருத்தன், yoga ஸ்டூடெண்ட்டு, அவன் வந்து ஒரு டுவெல்த்து படிச்சுட்டு இருக்கான். அவன் மேம் நீங்கள் உட்காருங்க மேம், நான் போய் உங்களுக்கு டிஃபன் வாங்கிட்டு வரேன்ட்டு பாக்கு மட்டில் ரெண்டு பேரும் வாங்கிட்டு வந்து வச்சுட்டு சேரில் உட்காந்து சாப்பிட்றோம். நான் சாப்பிடும்போது செய்வேன். உடனே நான் எடுத்து வச்சுட்டு கையில் வச்சுட்டு aswini mudra நான் போடுறேன். நான் போட்டேனேன்னு அவனும் போட்டான். இல்லை நான் அவன் நான் இல்லை நான் போட்டிருக்க மாட்டான். ரெண்டு பேர் போட்டு சாப்பிட்டோம். காலையில் வந்து பார்த்தா எல்லா கண்ணும் ஓன்னு இருக்கு. என்னங்க ஆச்சுன்னு கேட்டால் எல்லாம் பேதிங்க, டைரியா போயிட்டு இருக்கு, நைட்டில் சாப்பிட்டதுல வந்து எதை ஒன்று சேரல அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் பார்த்தா நாங்கள் ரெண்டு பேரும் மட்டும் பிரிஸ்கா நிற்கிறோம். அவன் என்ன பார்த்தான், இந்த என்னடா ஆச்சு அப்படி பாலாஜி அப்படின்னு கேட்டான். மேம் உங்களால நான் தப்பிச்சேன், இல்லைன்னா நானும் மாட்டியிருப்பேன் அப்படின்னா உங்களுக்கு தான் thanks சொல்லணும் அப்படி. அப்போ என்னன்னா அதுல கெட்டு போன பாய்சன் கூட முறிக்கக்கூடிய சக்தி வந்து அந்த kayakalpam.
விஷத்தையும் முறிக்கும்.
அதுக்காக தான் இந்த எக்ஸாம்லேயே நான் கொடுத்துருக்கிறேன். அதனால சாப்பாடை கையில வச்சுக்கிட்டு ஒரு நேரம் செஞ்சிடணும். இப்போ நம்ம வெளியூருக்கு போறோம், நான் வெந்நீர்ல தான் குளிப்பேன், ஆனால் பச்சை தண்ணி தான் இருக்கு. ஒரு மக்கு தண்ணி எடுத்து கையை அதுக்குள்ள வச்சுட்டு அந்த பத்து aswini mudra ஒரு ஓஜஸ் பண்ணிட்டு த அந்த தலையில ஊத்திட்டோம்னா வெந்நீர் நமக்கு அந்த தண்ணி சேர்ந்துரும். பச்சை தண்ணியே நம்ம குளிக்கலாம். நமக்கு என்ன சேராதோ அதுக்கு எல்லாமே அது செய்யலாம். இப்படிதான் உயிர் சக்தியை நம்ம இம்ப்ரூவ் பண்றோம். வாழ்க வளமுடன். அதனால இப்படியாப்பட்ட ஒரு அற்புதமான பயிற்சியை எல்லாரும் பயின்று வாழ்வில் நலமாக வாழ வேண்டும் என்பது எங்களுடைய ஆசை. வாழ்க வளமுடன்.